Ithal theendum un vaasam அத்தியாயம் 5. மாலை நேரம் போல் மணமக்கள் இருவரும் ஆதினியின் வீட்டில் இருந்தனர். ஆதினியின் அன்னை வசுந்தரா காஃபி கொடுக்க வாங்கி பருகினர். எப்படி மற்ற பேச்சினை பேசுவது என்று யோசித்து சில நொடி மௌனத்திற்கு பின் ஜனார்த்தன் பேச்சினை ஆரம்பித்தார். தம்பி, பொண்ணுக்கு நாங்க போடுற நகை சீர்வரிசை அது போக இந்த சொத்து எல்லாமே என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே, இதை பத்தி பேசாதீங்க, என்னால உழைச்சி என் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இவ இனி என் மனைவி, அது மட்டும் போதும். இல்லை தம்பி, இருந்தாலும் நாங்க தரணும் தானே. உன் அண்ணனுக்கு நிச்சயிக்கும் போது பேசின போது தான் நான் இப்பவும் அதே தான். அதுவும் போக இருக்கிற எல்லா சொத்தும் வருங்காலத்துல என் ஒத்த பிள்ளைக்கு தான். என் அண்ணனை கேட்கும்போது நீங்க கொடுக்கறதா சொன்னது எதுவுமே எனக்கு தேவையில்லை. உங்க பொண்ணு வேணும்னு கேட்டா நீங்க அவளுக்கு செய்யுங்க. அப்புறம் என்னால் நீங்கள் கொடுக்குற வீட்டில் தங்கி உங்கள் தொழிலில் நான் எடுத்து பார்த்துக்க முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு படிப்பும் இல்லை, திறமையும் இல்லை. எனக்கு இப்போது கொஞ்சம் வேலை இருக்குது. அது முடிஞ்சதும் என் மனைவியோட நான் என்னோட கிராமத்துக்கே போயிடுவேன், இங்கே இருக்க மாட்டேன். என்னப்பா அங்கே போகிறேன்னு சொல்கிற, இங்கே இருக்கிறத பற்றி யோசிக்கலாம்ல? என்னால் அது முடியாது, எனக்கு இந்த வாழ்க்கை ஒத்து போகாது கூறிவிட்டு எழுந்து விலக நினைக்க, ஒரு நிமிஷம், என்னால் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வர முடியாது உறுதியோடு எழுந்து நின்று கூறினாள் ஆதினி. சொந்தங்கள் அனைவரும் மண்டபத்திலிருந்து கிளம்பி இருக்க வீட்டார் மட்டுமே அங்கு இருக்கவே அவள் கூறியதை கேட்டு பெற்றவர்கள் அதிர அவனோ சாகவாசமாக திரும்பினான். எதுக்குமா அப்படி சொல்ற? கல்யாணம் முடிஞ்சா நீ புகுந்த வீடு போய்தான் ஆகணும். மாப்பிள்ளை எங்க இருக்காரோ அங்கதான் நீயும் இருக்கணும். தெரியுமா? ஆனா என்னை நம்பாம ஏத்துக்காம இருந்த அந்த குடும்பத்துல போய் என்னால வாழ முடியாது. நான் இங்கதான் இருப்பேன் பிடிவாதமோடு கூறவே, எனக்கு என்கிட்ட யாராவது பிடிவாதம் பிடிச்சா பிடிக்காது. இனி என் மனைவிய சொல்றதை கேட்கிற பழக்கத்தை நீ கத்துக்கோ. முடியாதுன்னா முடியாது தான். உங்க அப்பா கடைசியா போகும்போது சீக்கிரம் வீட்டுக்கு வர்ற வழியை பாருன்னு சொன்னாரே தவிர என்கிட்ட ஒரு வார்த்தை வந்துருமா நீ அப்படின்னு சொல்லல. உங்களை மட்டும்தான் வான்னு சொன்ன. பின்ன என்னால எப்படி வர முடியும்? உன் கழுத்துல தாலி கட்டின பிறகு நானா அதுல நீயும் தான் இருக்க. அதனால ஊருக்கு கிளம்ப எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற வழியை பாரு. நான் என் வீட்டாளுங்களை பார்த்துட்டு வந்துடுறேன் என்றவனோ அதற்கு மேல் நிற்காது சென்று விட்டான். பெற்றவர்கள் மகளை கண்டு ஏதோ பேச வர அதற்குள் மாடியேறி தன்னறை நோக்கி சென்றாள். அறைக்குள் வந்து படுக்கையில் அமர்ந்த ஆதினியின் கழுத்தில் தொங்கிய புது மாங்கல்யம் பாரமாக இருந்தாலும் அந்த பாரம் இனி வாழ்நாள் முழுவதும் என்ற நினைப்பில் எதுவுமே செய்ய முடியாது, யோசிக்க கூட முடியாது அமர்ந்திருந்தாள்.
இருள் சூழ்ந்த நேரம் வீட்டுக்கு வந்த தந்தையின் முன்னே கையில் கைபேசியோடு வந்து நின்றாள் இளவரசி. முகத்தை கவலையோடு வைத்துக்கொண்டு நின்ற மகளை கண்டவரோ, என்னம்மா என்னாச்சு என்க. என் மொபைல் கீழே விழுந்து உடஞ்சி போச்சு, இது சரி பண்ணணும் என்றவாறு நீட்ட, எதுக்கு தான் சரி பண்ணிக்கிட்டு புதுசு வாங்கிட வேண்டியதானே? இல்லை இல்லை, எனக்கு இந்த மொபைல் தான் வேணும், இது ரொம்ப ராசியானது. சரிம்மா, உன்னோட விருப்பம். கொண்டா, நாளைக்கு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்குற சுப்பிரமணி வருவான், அவன்கிட்ட கொடுத்து சரி பண்ண சொல்கிறேன். சரிப்பா, சீக்கிரம் சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். நான் சொல்கிறேன் என்றதும் அறைக்கு செல்ல திரும்ப, எங்கே போகிறோமா சாப்பிடாம? என்னன்னு தெரியல, மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, பசியெல்லாம் இல்லை என்றவளோ அதற்கு மேல் எதுவும் பேசாது சென்று விட்டாள். இந்த புள்ள என்ன ஒரு போன தெரியாமல் உடஞ்சதுக்கு இப்படி கவலைப்பட்டுட்டு கிடக்கா, நல்ல புள்ளதான் போ புலம்பிய பரசுராம் கையில் இருந்த நோட்டில் கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருந்தார். படுக்கையில் அமர்ந்த இளவரசியின் மனமோ தன்னவனை நினைத்து நெருடலாகவே இருந்தது. அவனின் புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்த நொடியே கைபேசி தவறி விழுந்தது. அவனுக்கு என்னவோ என்றே நினைக்க தோன்றியது. இப்போது தனஞ்சயன் இங்கே இருந்திருந்தாலாவது நேரில் சென்று எப்படி இருக்கிறான் என்று பார்த்திருக்கலாம். ஆனால் அவனோ அவனின் அண்ணன் திருமணத்திற்கு சென்றிருக்க என்ன செய்ய முடியும்? அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்ற வேண்டுதலை அனைத்து கடவுள்களிடம் வைத்தாள். தனக்காக எப்போது ஒரு நாள் கூட சாமியிடம் வேண்டாதவள் ஒவ்வொரு முறையும் தன்னவனுக்காக மட்டுமே வேண்டிக் கொள்வாள். தனஞ்சயனை பற்றி நினைத்து கொண்டிருந்தவளின் எண்ணங்களோ அவனின் மீது தான் காதல் கொண்ட முதல் தருணத்தை நினைக்க ஆரம்பித்தது. 6 வருடங்களுக்கு முன், அப்போது இளவரசி 11ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த நேரம். அவர்களின் ஊரிலிருந்து ஆரம்ப பள்ளிக்கு செல்ல வேண்டுமென்றால் 2 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும். இளவரசியும் அவளின் தம்பியும் ஒரு சில நேரங்களில் வீட்டில் இருப்பவர்கள் காரில் சென்று விட்டு விடுவார்கள். அவர்கள் இல்லாத நாளில் இளவரசி சைக்கிளில் சென்று விடுவாள். அன்றும் அப்படித்தான். அவள் சென்று மாலை நேரம் வீடு திரும்பும் போது பள்ளியில் வைத்தே அவளின் சைக்கிள் பஞ்சராகி விட்டது. என்ன திடீர்னு பஞ்சராகி நிற்கிது? காலையில் நிப்பாட்டும் போது நல்லா தானே இருந்தது, இப்போ என்ன பண்ண? தம்பி வேற 4 மணிக்கெல்லாம் போயிருப்பானே. யோசனையோடு நின்றவளோ வேறு வழியின்றி நடக்க ஆரம்பித்தாள். மணியும் 5:30ஆகி வெயிலும் முடிவிட பள்ளியிலிருந்து நடையை கட்ட ஆரம்பித்தாள். 2 கிலோமீட்டர் அதுவும் முதல் முறையாக தினமும் செல்லும் பாதையில் நடக்க அவளுக்கே புதிதாகத்தான் இருந்தது. ஊரினை விட்டு தாண்டி இருக்கும் பள்ளி ஊருக்கு வர வேண்டும். இருபுறமும் விவசாய நிலம் என்பதால் வேடிக்கை பார்த்தவாறே தார்ச்சாலையின் ஓரம் நடந்து வந்து கொண்டிருந்தாள்.
பைக்கில் செல்லும் போது ஒரு சிலர் பார்த்தவாறே செல்ல தந்தைக்கு தெரிந்தவர்கள் என்றால் நிற்பார்கள் என்ற எண்ணத்திலே நடக்க அவளின் அருகில் வந்து இளங்கோவன் தாண்டி சென்று பின் நின்றான். திரும்பி அவளை கண்டு, யார் பொண்ணுமா நீ? தன் ஊர் செல்லும் பாதை என்பதால் தங்கள் ஊர் பிள்ளைதான் என்ற நினைப்பில் கேட்க, புதிதாக ஒருத்தனை அதுவும் இளைஞனை கண்டதும் சற்று தள்ளி நின்றவாறே, பண்ணக்காரர் பரசுராம் பொண்ணு என்கவே, சரி பார்த்து போமா என்றவனோ அப்படியே பைக்கினை உதைத்து கொண்டு சென்று விட்டான். திமிரப்பாரு, கேட்டுட்டு அப்படியே போறான். சரி அதுவும் நல்லதான், எவன்னு தெரியாதவன் கூட எல்லாம் போகக்கூடாதுன்னு தாத்தா சொல்லியிருக்காருல்ல, அதுவும் இல்லாமல் அப்பா பேரை கேட்டதும் பயந்துட்டானோ என்னவோ நினைத்து கொண்டு நடந்தாள். ஒரே ஊரில் இருந்தாலுமே இளங்கோவனையும் சரி அந்த ஊர் இளைஞர்களையும் சரி ஒரு நாளும் ஒரு பொழுதும் பார்த்ததில்லை. அவர்களை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை. பரசுராமும் சொக்கலிங்கமும் தன் வீட்டு பெண் பிள்ளையை கண்ணுக்குள்ளே வைத்து வளர்த்து வந்தனர். இன்று அவளறியாத பள்ளியில் அவளோடு படிக்கும் மாணவனின் செயலால் தான் சாலையில் நடந்து வந்து கொண்டிருந்தாள். பள்ளியிலிருந்து கிளம்பி சிறிது தூரம் நடந்த நிலையில் திடீரென அவளோடு படிக்கும் மாணவர்கள் சைக்கிளில் வந்து அவள் செல்லும் பாதையை மறித்து கொண்டு நின்றனர். அதனை கண்டு ஒரு நொடி மிரண்டாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, டேய் உங்களுக்கு என்னடா வேணும் என்க. கிளாஸ் லீடர்னா நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? எங்களை எப்படி நீ மிஸ்கிட்ட மாட்டி விடலாம்? இது ஒரு தடவை இல்லை 4 தடவை எங்களை நீ மாட்டி விட்டுட்ட. அதுக்காகத்தான் உன் சைக்கிளை நாங்கள் பஞ்சராக்கி உன்னை நடக்க வச்சோம் இன்னைக்கு மிரட்டலாக கூறவே, இதனால என்ன நான் பயந்து போக மாட்டேன், தப்பு பண்ணா மிஸ்கிட்ட கண்டிப்பா நான் சொல்லுவேன். இவ இப்படி சொன்னா பயப்பட மாட்டா, இவளுக்கு நம்ம விளையாட்டு காட்டினாதான் நம்ம வழிக்கு குறுக்க வராம இருப்பா என்றவாறு தங்களின் சட்டை பையில் இருந்த இங்க் பாட்டிலை எடுத்த நால்வரும் அதனை அவளின் மீது தெளித்து விட்டனர். இளவரசியின் யூனிஃபார்ம் முழுவதும் மையால் அபிஷேகம் செய்தது போல் இருக்கவே ஒருவன் வந்து அவளின் கைப்பையை பறித்து அதிலிருந்து நோட்ஸ் புக் அனைத்தையும் கிழிக்க ஆரம்பித்தான். ஹே என்னோட புக்கு வேண்டாம், இப்படி பண்ணாத, குடுடா, என்னோடதா குடு என்று கத்தி பறிக்க முயல இன்னொருவனோ அவளின் கரங்களை பற்றி தடுத்து கொண்டிருந்தான். தன் மீது மையிட்டதை விட தன் பாட புத்தகம் கிளியவே கோபம் கொண்டு கத்தி கொண்டிருந்தவளோ இப்போது அழுகைக்கு தயாராகி எப்படியாவது அதனை மீட்டெடுக்கத்தான் நினைத்தாள். சரியாக அந்த நேரம் அவளுக்கு உதவ அங்கே தன் புல்லட்டில் வந்து கொண்டிருந்த தனஞ்சயன் இச்செயலை கண்டதும் நொடியும் தாமதிக்காது அவர்களின் முன்னே நிறுத்தினான். டேய் யாருங்கடா நீங்க, என்ன பண்றீங்க? சீரும் குரலில் கேட்டவனோ இறங்கி வர அதற்குள் பயந்த மாணவர்களோ வேகமாய் அவளின் பேக்கை கீழே போட்டனர். ஒன்றும் இல்லை அண்ணா, எங்க கூட படிக்கிற பொண்ணு தான் ஹோம்ஒர்க் நோட்டு கேட்டுட்டு இருந்தோண்ணா.
இவர்களைப் போல் அவன் என்ன புரிந்து கொள்ள முடியாத சிறுவனா? இவர்களை விட 6 வயது மூத்தவன், கல்லூரி முடித்தவனாயிற்றே. யார்கிட்டடா கதை விடுறீங்க? என்னடா வம்பு பண்றீங்க இந்த பொண்ணுக்கிட்ட? அருகில் வந்து கரத்தினை முறுக்கி பின்னே கொண்டு வர ஒருத்தனை பிடித்த பிடியில் மற்றவர்கள் பயந்து விட்டனர். டேய் வாங்கடா போகலாம், வாங்க வாங்க. சைக்கிளை கூட விட்டுவிட்டு அப்படியே ஓட தனஞ்சயனின் பிடியில் இருந்தவனும் சில அடிகளோடு தப்பித்து ஓடினான். கீழே விழுந்த தன் புத்தகத்தை பேக்கில் அடுக்கி கிழிந்ததையும் உள்ளே வைத்து எழ அவள் அணிந்திருந்த உடையை கண்டான். இவனுங்க பண்ண வேலையா இது? ஆமா. தலையை குனிந்தவாறு விசும்பலோடு கூற, பொண்ணுங்க எப்பவும் தைரியமா இருக்கணும். நீ எந்த ஊரு? இதே ஊரு தான். இந்த ஊரா? யாரோட பொண்ணு நீ? பண்ணக்காரர் பரசுராம் பொண்ணு என்றதும் புறங்கையால் தன் கழுத்தினை கோதியவனோ மூச்சினை விட்டு விலகி தன் பைக் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றான். நன்றி.